Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற அனைத்து நூல்வெளியையும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இது வந்து வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா பார்த்துக்கலாம். வந்து TNTET எழுதுகிறவங்க pgtrb Tamil eligibility test டிஆர்பியால் நடத்தப்படும் பிஜி Tamil eligibility டெஸ்ட்டுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து கொஸ்டின்ஸ்லாம் எப்படி கேட்பாங்க, நம்ம வந்து எப்படி வந்து அந்த கொஸ்டின் அப்ரோச் பண்ணுறது, நம்ம வந்து அவங்க எப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்டாலும் நம்ம எப்படி அந்த கொஸ்டினை நல்லா ப படிச்சுட்டு போகிறது, அதுக்காக இந்த வீடியோ. இப்போ வந்து ஃபஸ்ட்டு லெசன் பார்க்கலாம். அன்னை மொழியை அன்னை மொழியை எழுதினது பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அதை வந்து நூல்வெளியில் நூல்வெளியில நூல்வெளின்னு கொடுத்துருக்காங்களே, அந்த நூல்வெளியில் இருக்கிற வந்து பாயிண்ட்ஸை வந்து எப்படி வந்து படிக்கிறது, எப்படி வந்து ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறது, நம்ம அந்த கொஸ்டின் கேட்கும்போது நம்ம எப்படி அதை அப்ரோச் பண்ணுறது, அதுக்காக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதியிலிருந்து இருவேறு தலைப்புகள் தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும், இந்த ரெண்டு தலைப்பு சொல்லியிருக்காங்க கனிச்சாறு தொகுதியிலிருந்து. இது ரெண்டுமே லாஸ்ட் இயர் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்திருக்கு. எப்படின்னா தமிழ் தாய் வந்து இப்போலாம் வந்து இந்த டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி எல்லாமே என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ப்ராக்கெட்டில் வருதுல அதெல்லாம் கேட்குறாங்க. நீங்கள் வந்து எந்த ஒரு ப்ராக்கெட்டில் வர்றதையும் வந்து விட்டுடாதீங்க, ரொம்ப முக்கியமாக படிங்க. தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றம் யாண்டும், இந்த இந்த ரெண்டு லைனுமே ரெண்டு பாடல்களுமே அவங்க வந்து ஆன்சரில் வச்சுருந்தாங்க. தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றம் யாண்டும், இது ரெண்டு கனிச்சாறு தொகுப்பிலிருந்து ரெண்டு பாடல்கள். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறுனா யாருன்னா பெருஞ்சித்திரனார், அது மடக் மறக்கவே கூடாது. அடுத்தது பார்க்கும்போது தென்மொழி தமிழ்ச்சிட்டு இதழ்கள் வாய் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர். சாதாரணமாக கூட கேட்கலாம், இத இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார்? அவர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் வந்து துரை மா துரை ராசமாணிக்கம். துரை ராசமாணிக்கம்னு சொல்லிட்டு வந்து கனிச்சாருக்கு கேட்கலாம். இப்போ வந்து நூல்கள் அடுத்தது கொடுத்துருக்காங்க. நூல்கள் வந்து நம்ம எப்போதும் முன்னாடியிலேருந்து படிச்சுட்டு வரோம். முன்னாடியிலேருந்து படிச்சுட்டு வந்து பின்னாடி வர்றது நம்ம மறந்தது. இப்போ வந்து கடைசிலேருந்து படிக்கலாம். பள்ளி பறவைகள், பள்ளி பறவைகள், மகபூ கஞ்சி என் சுவை என்பது, கனிச்சாறு, நூறாசிரியம், பாவிய கொத்து, உலகியல் நூறு, இந்த முதலிய நூல்கள். இது எல்லாமே என்னது? நூல்கள். நூல்கள்னு பார்க்கும்பொழுது பள்ளி பறவைகள், மகபூப் கஞ்சி, என் சுவை என்பது, கனிச்சாறு, நூறாசிரியம், பாவிய கொத்து, உலகியல் நூறு, இது எல்லாமே பெருஞ்சித்திரனார் இல்லைன்னா துரை ராசமாணிக்கம் இவருடைய நூல்கள். திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த திருக்குறள் மெய்ப்பொருளுரையை எழுதியவர் யார்?
யாருன்னு பார்த்தா துரை ராசமாணிக்கம் பெருஞ்சித்திரனார். இவருடைய நூல்கள், யாருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன? இது ஒரு கொஸ்டின்ல வரலாம். இல்லைன்னா வந்து நூல்கள் நாட்டுடைமை நாட்டுடைமாக்கப்பட்டுள்ளது. திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. பள்ளி பறவைகள் நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். இது மாதிரி ஒரு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இதில் வந்து எதெல்லாம் சரியானது, எது தவறானது, இந்த மாதிரி கூட கேட்டுகிட்டே இருக்காங்க. நல்லா பார்த்துக்கலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கனிச்சாறு தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்புகள், அது தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றம் யாற்றும். நெக்ஸ்ட் பார்த்தோம் பார்க்கும்போது இதில் ஒரு குவார்டர் வரும். சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வாக வே வேக வேண்டும். க சச்சிதானந்தம். இது ஒரு இது எப்போதும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒன்று தான். அடுத்தது பார்க்கும்போது பா வந்து உரைநடை உலகத்தில் பாவனர் பா பார்வையில் தமிழ் சொல்வளம். பாவனர் பார்வையில் தமிழ் சொல்வளம். தமிழ் சொல்வளத்தில் பாவனர் பாவனர் பாவனரை பற்றி கொடுத்துருக்காங்க. பாவனர் நூல்வெளியில் பார்க்கும்போது பாவனரை பற்றி என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். மொழி ஞாயிறு என்றழைக்கப்படும் இவருக்கு வந்து மொழி ஞாயிறு பம் பெருஞ்சித்திரனாருக்கு பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இவருக்கு வந்து மொழி ஞாயிறு என்றழைக்கப்படும் தேவநேய பாவாணர். சொல்லாய்வு கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையின் கருத்து பாடமாக தரப்பட்டுள்ளது. சொல்லாய்வு கட்டுரைகள் சொல்லாய்வு கட்டுரைகளில் தான் தமிழ் சொல்லும். இதில் வந்து என்ன மாதிரி நிறைய சொற்கள்லாம் எப்படி எப்படிலாம் வருதுன்னு ஃபுல்லாகவே டீட்டெயில்ஸாக நிறையா கொடுத்துருப்பாங்க. மொழி ஞாயிறு, சொல்லாய்வு கட்டுரைகள், தமிழ் சொல்வளம், பாவாணரா. இலக்கண கட்டுரைகள் எழுதியிருக்காரு. மொழி ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதிய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பரப்பில் அகர முதலி திட்ட இயக்குனர். உலக தமிழ் கழகத்தை நிறுவிய தலைவர். வந்து உலக தமிழ் கழகத்தை நிறுவிய தலைவர் உலக தமிழ் கழகத்தை நிறுவிய தலைவர், அகர முதலி திட்ட இயக்குனர், செந்தமிழ் சொற்பரப்பில் அகர முதலி திட்ட இயக்குனர். இல்லைன்னா வெறும் அகர முதலி திட்ட இயக்குனர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். இலக்கண கட்டுரைகள், மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதிய பாவாணர் தேவநேய பாவாணரா. தேவநேய பாவாணருக்கு முக்கியமானது இதில் இதுதான் இருக்கு. வந்து உலக தமிழ் கழகத்தை நிறுவிய தலைவர், அகர முதலி திட்ட இயக்குனர், தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், இலக்கண கட்டுரைகள், க மொழி ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதியவர். இவ்வளோதான் மொழி ஞாயிறு. ஒன்று நல்லா பார்த்துங்க. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு தேவநேய பா பாவாணர். நெக்ஸ்ட் வந்து ஆறாம் உலக தமிழ் மாநாட்டு மலர்ல வெளிவந்த ஒரு செய்தி என்னன்னா, போர்ச்சுகல் நாட்டின் தலைநகர் லிசுபனில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டிலா நூலில் முதன் முதலாக தமிழ் மொழி மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
அந்த நூல் எப்படி பேர்னா வந்து கேத்திலா டி தமிழ் எ போர்ச்சுகீஸ். அன்றைய காலத்தில் இரு வண்ணங்களில் மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளிலே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ்தான். மற்ற நாட்டு மொழியெல்லாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேலை நாட்டு எழுத்துருவில் அச்சேறியது தமிழ் தான். செய்தி வந்து ஆறாம் உலகத்தமிழ் மாநாட்டு மலர்ல வந்தது. நெக்ஸ்டே வந்து காலக்கணிதம் கண்ணதாசனை பற்றி சொல்லியிருக்காங்க. கா அந்த பாட்டு சொல்லியிருப்பாங்க. கண்ணதாசனை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து பார்க்கலாம். முத்தையா வந்து இயற்பெயர். இவருடைய இயற்பெயர் வந்து முத்தையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்காதிரு மனமே வந்து கலங்காதிரு மனமே பாடிய வருஷம் வந்து என்னன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் தான். நல்லா போச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது க கலங்காதிரு மனம். இவர் வந்து இப்போ பிறந்த ஊர் சிறுகுடல்பட்டி, சிவகங்கை மாவட்டம் சிறுகுடல்பட்டி. பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. இதெல்லாம் முன்னாடி நல்லா படிச்சிருப்போம். அடுத்தது பார்க்கும்போது இவர் பா வந்து திரைப்பட பாடல் ஆசிரியர், திரையுலகின் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கிய கண்ணதாசன் பற்றி சொல்லும்போது முக்கியமானது மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். மெய்யியல்னா பிலாசபி. அவருடைய பாட்டெல்லாம் எப்படி இருக்கும்? தத்துவமாக தானே இருக்கும். அதுதான் அந்த மெய்யியல்னு சொல்லியிருக்காங்க. மெய்யியலை வந்து மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தமிழ்நாடு அரசின் அரசவை கவிஞராக ஆக்கப்பட்டுள்ளார். வந்து தமிழ்நாடு அரசின் அரசவை கவிஞர் தம் வந்து கண்ணதாசனை பற்றி சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன பாயிண்ட்லாம், தமிழ்நாடு அரசின் அரசவை கவிஞர், சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது, மெய்யியலை மக்களிடையே சேர்த்தவர். மெய்யியலை வந்து எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். வந்து திரை உலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர் கண்ணதாசன். சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். சிறந்த கவியரங்க பேச்சாளர் கவிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதியவர். இவருடைய ஊர் பார்க்கும்போது சிவகங்கை மாவட்டம் சிறுகுடல்பட்டி. முத்தையா எனும் இயற்பெயர் இவருக்கு. வந்து நதியின் பிழையென்று நறு புனல் என்மை அற்றே பதியின் பிழையென்று பயந்து நம்மை மதியின் பிழையென்று மகன் பிழையென்று மைந்து விதியின் பிழை இனி எதற்கென்ன வெகு கம்ப கம்பர் சொன்னது. நதியின் பிழை என்று கம்ப கம்பர் சொன்னது. நதியின் பிழை என்றுனா கம்பர். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை விதி செய்த குற்றம் என்று வேறு யாரம்மா. இது சொன்னது கண்ணதாசன். நெக்ஸ்ட் வந்து புயலிலே ஒரு தோணி பார்க்கும்போது ப சிங்காரம். புயலிலே ஒரு தோணி இதை வந்து எழுதுனது ப சிங்காரம். புயலிலே ஒரு தோணி ப சிங்காரம். வந்து சிப்பம்னா கட்டு, பவ்வனா கடல், பறவை மீன், பறக்கும் மீன், அவுளியா மீனா கடற்பசு. கடற்பசுனா எதுனா அவுளியா மீன் தான் கடற்பசு. பிலவான், பிலவானா இந்தோனேஷியாவில் ஒரு இடம். பிலவான் இந்தோனேஷியாவில் ஒரு இடம். அடுத்தது புலம்பெயர்ந்த தமிழர்களை பற்றிய முதல் புதினம் தான் புயலிலே ஒரு தோணி. இது நூலாசிரியர் வந்து ப சிங்காரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இந்தோனேஷியாவில் இருந்தபோது தென்காசிய தென் கிழக்காசிய போர் மூண்டது. இச்சூழலில் மலேசியா, இந்தோனேஷியா பகுதிகளில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பு தான் இப்புதினம். இது கடற்கூத்து என்னும் அத்தியாயத்தின் சுருக்கப்பட்ட பகுதி. இது எந்த பகுதி? என்ன புயலிலே ஒரு தோணி எதுனா கடற்கூத்து என்ற அத்தியாயத்திலிருந்து சுருக்கப்பட்ட பகுதி தான் அந்த புயலிலே ஒரு தோணி. நல்லா பார்த்துங்க, வந்து புயலிலே ஒரு தோணிக்கும் கடற்கூத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அதேமாரி ப சிங்காரம், இதை எழுதியது ப சிங்காரம். ப சிங்காரம் வந்து எந்த எங்கே இடம்னா சிங்க சிவகங்கை. இவரும் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்தவர். சிங்க சிங்க சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி. வேலைக்காக இந்தோனேஷியா சென்றவர் மீண்டும் இந்தியா வந்து எந்த நாளிதழ்னா வந்து சிங்காரம் வந்து தினத்தந்தி, தினத்தந்தி நாளிதழ். இவர் அன்றைய சூழல் சேமிப்பான ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் ரூபாயை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். இவர் பணிபுரிந்த நாளிதழ் தினத்தந்தி. தினத்தந்தி நல்லா நோட் பண்ணிக்கங்க, தினத்தந்தி. இந்த அந்த இந்த அத்தியாயம் எங்கே இருக்குன்னா புயலே ஒரு தோணி அத்தியாயம் கடற்கூத்து முன் தோன்றிய மூத்த குடின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து முன்னாடி ஒரு கொஸ்டின் பேப்பரில் வந்திருக்கு. வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூடடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இது வந்து எங்க இருக்குன்னா சிலப்பதிகாரம். வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழ் அடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் சிலப்பதிகாரம். இது எந்ததுன்னு காடு காண்காதை சிலப்பதிகாரம் குறிப்பிடும் ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தின் சிறுமலை. இது வந்து இயல் ஒன்றில் இருக்கிற நூல்வெளி எல்லாத்தையும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த வீடியோவில் மற்ற நூல்வெளி, மற்ற ப இயலில் இருக்கிற நூல்வெளி எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.